இந்த பத்தும் உங்கள் வாழ்க்கையில் மிகப்பெரிய சொத்து. கீழே விழுந்தால் அழாதே, எழுந்து நில். நஷ்டம் அடைந்தால் நடுங்காதே, நிதானமாக யோசி. தோல்வி அடைந்தால் புலம்பாதே, போராடு. பிறர் உன்னை கிண்டல் செய்தால் கலங்காதே, மன்னித்து விடு. தள்ளிவிட்டால் தளராதே, துள்ளி எழு. நீ ஏமாற்றப்பட்டால் ஏங்காதே, எதிர்த்து நில். நோய் வந்தால் நொந்து போகாதே, நம்பிக்கையுடன் இரு. கஷ்டப்படுத்தினால் கதறாதே, கலங்காமல் இரு. உதாசீனப்படுத்தினால் துவண்டு போகாதே, உயர்ந்து காட்டு. நினைத்தது கிடைக்கவில்லை என்றால் தளர்ந்து போகாதே, அடைந்து காட்டு.